ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என் அன்பு தங்கமே உன்னிடம் மண்டியிட்டு கேட்டுக்கொள்கிறேன் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி உன் அப்பா உன்னிடம் பேச வேண்டும் தங்கமே காணது உன்னிடம் வந்து சேர தயாராகி இருக்கின்றது கூடிய விரைவில் உன்னை அது வந்தடையும் இந்த நல்ல காரியம் நடக்குமோ அப்போதுதான் நான் விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று கூறினாய் அல்லவா தயாராக இரு தங்கமே நீ மகிழ்விக்கும் நாள் கூடிய விரைவில் வரப்போகின்றது இப்பொழுது உன் துணை எங்கு இருந்தாலும் எப்படி செய்தாலும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றாய் உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே காலங்கள் மாற்றும் நான் வாழ்வில் நீ நீத்து பார்க்காத வளமான வாழ்வை வாழ்வாய் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கப் போகின்றது நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன்னுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தவே நான் இருப்பேன் என்றும் உன் வழி துணையாக நம்பிக்கை கொள் என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் பரிபூரணமாக அனைத்தும் கிடைக்கப் போகின்றது நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை துணை தான் செய்த அனைத்துமே திருந்தி இப்பொழுது உன்னை தேடியும் வரப்போகின்றார் இத்தனை நாட்களாக ஏதேதோ நான் தவறு செய்துவிட்டேன் என்னை யாருமே இல்லையா என்று அவரை மன்னிக்க நீ தான் இருக்கின்றாயே தங்கமே நீ இருக்கும்போது போது அவருக்கு என்ன கவலை உன் மனதில் ஒரு பெரிய பிரச்சனைக்கு தீர்வு தனக்கு சாதகமாக அமையுமா என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றாய் அதனால் நித்தமும் மன நிம்மதி இல்லாமல் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் கவலைப்படாதே தங்கமே நீ நீத்துக்கொண்டு இருக்கும் பிரச்சனை முடிவுக்கு வரும் அதுவரை பொறுமையாகவும் மன நிம்மதி நிம்மதியுடனும் இருக்க வேண்டும் உனக்கு சாதகமாக அனைத்தையும் நான் மாற்றி தருவேன் தைரியமாக நிம்மதியுடன் இரு உன் அப்பா உனக்காக இருக்கின்றேன் ஓம் முருகா வெற்றிவேல் முருகா